Theerakkaathalaal jananam அத்தியாயம் பதினான்கு. அன்று நிலாவுக்காக மாப்பிள்ளை வீடு பார்க்க அவளை தவிர வீட்டார் அனைவருமே சென்றிருந்தனர். ஆதவனும் நிலாவும் மட்டும் வீட்டில் இருந்தனர். இவர்களின் ஊரிலிருந்து இரண்டு மணி நேர பயண தொலைவு. ஒரு வழியாக அனைவரும் மாப்பிள்ளை வீட்டுக்கு வர வாசலில் நின்று அண்ணன் தம்பி இருவருமே இன்முகமாக வரவேற்றார். மூன்று மாடி கட்டிடம் பழைய வீட்டினையே இந்த காலத்திற்கு ஏற்றாற் போன்று புதுப்பித்து பிள்ளைக்காக மாற்றியமைத்தது தெரிந்தது. தங்களின் ஊரை போல் அதுவுமே பசுமை வாய்ந்த கிராமம்தான். வீட்டில் உள்ள பெண்கள் ஆண்கள் என்று இந்த தலைமுறையைச் சேர்ந்த அனைவருமே வேலை பார்த்து வருகின்றனர். ஐவரையும் உள்ளே அழைத்துச் செல்ல அவர்களை வரவேற்றது என்னவோ விசாலாட்சி பாட்டியும் கையில் தடியோடு இருந்த சங்கரலிங்கம் தாத்தாவும் தான். அவர்களை கண்ட துருபதனுக்கு அதிர்ச்சி. நொடியில் உலகமே சுற்றிய உணர்வு. விழிகளின் முன் இவர்களை கண்ட நொடி கடந்த காலம் அனைத்துமே நினைவுக்கு வந்து நரம்புகள் புடைக்க விழிகள் சிவக்க கட்டுப்படுத்தி கொண்டு நின்றிருந்தான். ஒரு வழியாக மறைந்த அனைத்துமே இவர்களை கண்டதும் நினைவுக்கு வர அவனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படியே நின்ற துருபதனைத்தான் அங்கிருந்த அனைவருமே கண்டனர். தம்பி வாப்பா, வந்து உட்காரு, பொறுமையா பேசிக்கலாம் என்க. அப்போ நீங்க என் வீட்டுக்கு வரும்போதே நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போது கூட தன்னை ஏமாற்றி விட்டார்களே என்ற எண்ணத்தில் சீற்றமோடுதான் கேட்டான். துருபதனின் கோபத்தை கண்ட அவனின் குடும்பத்தாருக்கு ஏன் என்று புரியவில்லை. தெரியும் தம்பி, ஆனா உனக்கு தான் எங்களை ஞாபகம் இல்லை, நம்ம பேசிக்கலாம், உட்காருப்பா என மாப்பிள்ளையான இரவியின் தந்தையும் பெரியப்பாவும் வேண்டினர். துருபதனால் எதையும் ஜீரணிக்க முடியவில்லை. இவர்களால் தான் ஆதுரி தனக்கு கிடைக்காமல் போனால் அப்படி இருக்க இவர்களின் குடும்பத்திலே சம்பந்தமா? அக்னியின் ராஜாவாகத்தான் அந்த நொடி நின்றிருந்தான். அப்போது தளர்ந்த நடையோடு முன்னே வந்த விஷாலாட்சி பாட்டி அவனின் முன்னே கரம் குவித்து கலங்கி போய் மன்னிப்பு வேண்டவே பதறித்தான் போனான். ஐயோ அம்மா நீங்க போய் என்று வரலட்சுமியோ வேகமாய் அவரின் கரங்களை பற்றி கீழே இறக்கிவிட மகனைத்தான் கண்டார். என்னடா என்ன ஆச்சு, இவங்களை முன்னவே உனக்கு தெரியுமா, யார் இவங்க என்று திருப்பதி மகனிடம் கேட்க, அத நாங்களே சொல்றோம்ப்பா என தடியை பற்றி கொண்டு எழ முயன்று அது முடியாமல் போக அமர்ந்த சங்கரலிங்கம் தாத்தா அனைத்தையுமே கூறினார். அவர் கூறிய பின்னேதான் ஆதுரியும் இவர்களின் மகள்வழி பேரன் தேவகாந்தன் திருமணம் நடந்தது வரை மட்டுமே கூறினார். அவர்கள் இப்போது எதற்கு வந்தார்கள் என்பதையே மறந்துவிட்டு, நீங்க பெரியவங்க தானே, உங்க பேரன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், ஒரு வார்த்தை சொல்லி புரிய வச்சிருக்கலாம்ல. அந்த புள்ள இல்லாம அவளை மறக்க முடியாம என் மகன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு தெரியுமா? இப்ப வரைக்கும் அவனால எதையுமே மறக்க முடியாம தான் தவிச்சுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு உங்க பேரன் வாழ்க்கை தான் முக்கியம் இருந்துட்டீங்கல்ல என்று தன் ஆதங்கத்தை வரலட்சுமி வெளியிடவே மனைவியை அடக்கினார் திருப்பதி. அன்னைக்கு நாங்க பண்ண தப்புக்கான தண்டனையாத்தான் இப்படி தள்ளாடுற காலத்திலையும் சாவ கொடுக்காம அந்த கடவுள் எங்களை தண்டிச்சுக்கிட்டே இருக்காரு போல என வருத்தமோடு கண் கலங்கி கூறவே, இவங்க மட்டும் இல்ல, என் தங்கச்சி குடும்பமே இப்ப சந்தோஷத்தை இழந்து போயிருக்கு. உனக்கு அவங்க கல்யாணம் முடிஞ்சது மட்டும்தானே தெரியும். அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சி என் அப்பாவால ஒரு யோசனை சொல்ல அதுபடியே எங்க மாப்பிள்ளை செய்ய கடைசியில் அது விபரீதமா வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த புள்ள ஆதிரியும் தேவகாந்தனும் ஒன்னா இல்லப்பா. ம் ஆறு மாசத்தோட அந்த பொண்ணோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஒரு பொண்ணோட சாபத்துக்குள்ள நாங்க எல்லாரும் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம் என்று திருமணத்திற்கு பின் என்ன நடந்தது, ஆதுரி விட்டு சென்றது, இப்போது ஏழு வருடங்கள் கடந்தும் இருவரும் தனித்தனியாக இருப்பது வரை அனைத்தையுமே கூறி முடித்தனர். அதனை கேட்ட பெரியவர்களுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஆனால் துருபதனால் அதனை ஏற்க முடியவில்லை. ஆறு மாதம்தான் ஆதுரி சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறாள். இங்கு அவளை எண்ணி தன் துயரத்தில் இருந்ததை விட அவள் எத்தகைய வேதனையில் இருந்திருப்பாள் என்று நினைக்கையிலே கோபம் முழுவதும் தேவகாந்தனின் மீது பாய்ந்தது. ஆதுரி பிரிஞ்சு போன உடனே செய்தி கேட்டு நாங்கள் இங்கிருந்து போனோம். எங்க பேரன் பண்ணது தப்புதான்னு தெரிஞ்சு வேற வழி இல்லாம அவங்கள சேர்த்து வைக்க முயற்சி பண்ணி அவகிட்ட பேசி பார்த்தோம். காலில் விழாத குறையா கெஞ்சி கூட பார்த்தோம். ஆனா அவ எங்க பேரனை ஏத்துக்கவே இல்லை. அவளுக்கு பொம்பளை குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தைக்காக போய் பேசி பார்த்தோம். அப்பவும் அவ சம்மதிக்கவே இல்லை. வேற ஒரு கல்யாணமாவது பண்ணிக்கோமான்னு சொல்லி பார்த்தோம். எங்களை திட்டி வெளியே அனுப்பிட்டாப்பா. இப்ப வாழ்க்கையை தொலைச்சி அந்த புள்ள நிக்கிது. அவங்க கல்யாணம் தப்பான ஆதரிக்கிட்ட பேசும்போது அவளுக்கு எங்க பேரனை பிடிக்கலன்னு தெரிஞ்சும் கட்டி வச்சு அவளுக்கு துரோகம் பண்ணி நாங்க பெரிய பாவியாயிட்டோம் என்று விசாலாட்சி பாட்டி தன் தலையிலே அடித்துக்கொள்ள அவரின் மருமகள்கள் வந்து தடுத்தனர். காதலியான ஆதிரி தன்னை விட்டு சென்றாலும் தோழியாக நினைக்கையில் இன்று அவளின் வாழ்க்கையை கேட்ட துருபதின் மனமோ இலகியது. இந்த நொடி மட்டும் தேவகாந்தன் இருந்திருந்தால் தன் தோழியின் வாழ்க்கையை நாசம் செய்ததுக்கு அவளை வெட்டி வீழ்த்தியிருப்பான். இதற்குத்தான் தன்னை விட்டு அவளை பிரித்து திருமணம் செய்தானா? அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று இத்தனை நாட்கள் வாழ்ந்து வந்தவனுக்கு இன்றோ ஏனோ உண்மை தெரிஞ்ச பின் உள்ளமே வேதனையில் சுருண்டது. தேவகாந்தனை பற்றி அறிந்து கொள்ள நினைத்தவனோ, உங்க பேரன் இப்ப என்ன பண்றான், அவனுக்கு கொஞ்சமாவது இறக்கம் வந்ததா இல்லையா என்க அவர்கள் யாரிடமிருந்தும் பதில் வரவில்லை. அப்போ அவ இவ்வளவு பண்ணியும் சந்தோஷமா இருக்கான் அப்படித்தானே? எப்படித்தான் இந்த விஷயத்த எந்த பொண்ணாலையும் ஏற்க முடியும் சொல்லுங்க? அவன் என்ன ஒரு மனுஷனா? என்னை சாகடிக்க பார்த்தவன் தானே, அரக்கண்ணனுக்கு அப்பாவா பிறந்தவன் என்று இன்னும் ஏதேதோ கூறி தேவகாந்தனின் மீது நெருப்பாய் கொந்தளித்து கொண்டிருப்பதை காட்டினான்.
அந்த குழந்தைக்காக தான்ப்பா இப்போ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. தேவகாந்தனுக்கு அவனோட பொண்ணு வேணும்னு போராடுறான். ஆனா என்று இப்போது அங்கு நடக்கும் பிரச்சனையை கூற அதனை கேட்டவனுக்கு இன்னும் தீராத ஆத்திரம் கடுகடுவென பொரிந்தான். எங்களுக்காக நீ ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணப்பா என்று அவனின் கரங்களை பற்றி கொண்டு சங்கரலிங்கம் தாத்தா கண்ணீர் மல்க பெண் சாபத்திலிருந்து தங்களுக்கு விமோச்சனம் வேண்டினார். உன் கையை காலா நினைச்சு கேட்குறேன், ஆதுரி குட்ட நீ பேசி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பா. எங்க வீட்டு வாரிசா இருந்தாலும் அது அப்பா இல்லாம வாழ வேண்டாம். அவ யாரையுமே கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட மாட்டேங்க. எங்களுக்கு என்னமோ நீ சொன்னா கேப்பான்னு தோணுது, ஒரு வார்த்தை பேசுப்பா. எங்க ஆதுரின் முன்னே சென்று நிற்க முடியுமா? தைரியமட்டு இருந்தான். கேட்டதுக்கே தன் மனம் நொறுங்கிவிட்டது. இதில் அவளின் நிலையை கண்டால் நினைத்து கொண்டு இருக்கையிலே அழுத்த பற்றினார் அந்த பெரியவர். தன் மீது இவர்கள் நம்பிக்கை வைத்து கூறினாலும் நடந்த எதையுமே துருபதனால் ஏற்க முடியவில்லை. திருமணம் அன்று அவன் அவமானப்பட்டதை நினைக்கையிலே அனலாய் கொதித்தான். நீங்க சொல்றது நல்லா இருக்கே, என் பையன் எதுக்கு இதை செய்யணும்? அதெல்லாம் செய்ய மாட்டா. நீங்க தப்பு பண்ணிட்டு என் பையனை சரி பண்ண சொல்றீங்க. என் பையன் எல்லாம் அங்க போக மாட்டான் என மகனை வளர்த்தவருக்கு உள்ளம் பதறியது. எங்கே வாழ்க்கை கொடுக்கிறேன் என்று இரண்டாம் தரமாக இவன் திருமணம் செய்து விடுவானோ என்ற எண்ணம். துருபதனே அமைதியாக இருக்கவே அங்கே அசாத்திய அமைதிதான் நிலவியது. இப்போ நாங்க இங்க வந்ததே கல்யாணத்தை பத்தி பேசத்தானே, ஆனா நடக்கிறதெல்லாம் அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரிலாம் இருக்கு. அப்போ எங்க பொண்ணோட வாழ்க்கை நீங்க இப்ப கூட உங்க வீட்டு பக்கமாவே பேசுறீங்க என்று இதழினிதான் மௌனத்தை கலைத்தாள். உங்க வீட்டுக்கு பொண்ணு இப்போ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா கூட சந்தோஷம்தான். ஆனா இப்போ முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான். அதான் அமைதியா இருக்கும் எங்க. சரி, கல்யாணத்து விஷயத்தை பத்தி இப்போ பேசலாம் என்று துருபதனே பேச்சினை எடுக்க அவன் எதுவுமே கூறாதே இருப்பது பெரியவர்களுக்கு கலக்கத்தையும் ஏதாவது செய்வான் என்ற நம்பிக்கை இரண்டையுமே சேர்த்தே கொடுத்தது. பின் வந்தவர்களை இன்முகமாக உபசரிக்க நிலா இரவி திருமணத்தை பற்றி பேசி நிச்சயம் திருமணம் எங்கு வைத்துக் கொள்வது, எப்படி வைத்துக் கொள்வது என்று பேசி முடித்தனர். நேரம் சென்று அவர்கள் அனைவரும் கிளம்ப பெரியவர்கள் இருவரும் அப்போது கூட நம்பிக்கையோடு துருபதனை கண்டனர். அவனுக்கு பாரம் ஏறிய உணர்வு. எதிலிருந்து மீண்டு இத்தனை வருடங்கள் போராடி வந்தானோ அதிலே மறுபடியும் சிக்கிக் கொண்ட உணர்வு. வேண்டாம் என நினைத்தாலும் ஏனோ முடியவில்லை. இரவினை நெருங்கும் நேரமே வீட்டுக்கு வந்து சேர சந்தோஷமாக தன் குடும்பத்தாரை எதிர்கொண்டாள் நிலா. அவர்களின் முகத்தையே காண ஏதோ சரியில்லை என்று தோன்றவே தானாக கேட்க முடியாது தவித்தாள். அதற்குள் அவளின் தவிப்பினை உணர்ந்த தந்தையோ, சீக்கிரமே நிச்சய தேதி குறிக்க சொல்லியிருக்கோம். நிச்சயத்தை இங்க வச்சு கல்யாணத்தை அவங்க ஊர்ல வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோமா என்க சந்தோஷமாக வெக்கத்தோடு அறைக்கு சென்றாள். இதழினிக்கு உடனே இதனை தன் தந்தையின் வீட்டில் சொல்வதற்கு உள்ளமோ பரபரத்தது. மறுநாள் ஆதவனின் பள்ளிக்கு செல்ல வேண்டியது இருக்கவே அதுவும் முடியாது போனது. இரு நாட்களாகவே மகன் யோசனையோடு சுற்றி வருவதை கண்ட வரலட்சுமியோ உணவருந்தும் நேரம், நீ ஏன்பா அவங்க சொன்னதையே யோசிக்கிற, நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை சொல்லு, அது அவங்க குடும்ப பிரச்சனை என்கவே. அப்படி நினைச்சு தலையிடாம இருந்தாலும் ஏன்னு தெரியலம்மா, ஆதரி இப்ப இருக்கிற நிலைமை தெரிஞ்சும் அப்படியே விட முடியல என்று அன்னையிடம் மனதில் இருப்பதை கூற, அதுக்காக என்ன செய்ய போற மனப்பதற கேட்டார். சென்னைக்கு போகலான்னு நினைக்கிறேன் என்க. இதயமே நின்ற உணர்வில் விழிவிரித்தவரோ, நீ போ, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு என்று ஒரு கோரிக்கையை வைக்க ஆரம்பித்தார். என்னம்மா? எப்பவும் நான் சொல்ற பொண்ணைத்தான் நீ கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லு, பெத்த மனசு பதறுதுடா, நீ மட்டும் அப்படி பண்ணுனா என்னால ஏத்துக்கவே முடியாது, நம்ம மானமே போயிரும் என்று மனதில் இருப்பதை மறைமுகமாக கூறவே அவனுக்குமே அது புரியத்தான் செய்தது. சரிம்மா, சத்தியம் பண்றேன், நீ சொல்ற பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணுவேன். ஆனா ஆதுர் இப்படி ஒரு நிலைமையில இருக்கும் போது என் கல்யாணத்தை பத்தி என்னால யோசிக்க கூட முடியாதுமா என்கவே. ஏன்டா இப்படி சொல்ற? அப்போ உன் மனசுல இன்னும் அவ இருக்காளா? எனக்கு வயசாகி சாகுற நிலைமையில இருந்தா கூட காதலியா விட நட்பா பழகினவளை மறக்க முடியாதுமா என்றவனும் கரத்தினை கழுவி விட்டு எழுந்து செல்லவே மகன் செல்வதைத்தான் பார்த்து கொண்டே இருந்தார். மறுநாள் ஒரு வழியாக தன் பிறந்தகத்திற்கு செல்ல நேரம் கிடைத்துவிடவே அங்கு வந்து சேர்ந்தாள் இதழினி. அப்பா, அம்மா எங்க? வந்ததுமே அன்னையிடம் தந்தையை பற்றி கேட்க, ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பான்னு தான் சொல்லிக்கிட்டு தெரியுற? புலம்பியவரோ தன் பேரனை அவளிடமிருந்து வாங்கி தூக்கி கொண்டார். அங்க எங்க வீட்டுல என்ன நடந்ததுன்னு தெரியுமா? அப்பா கிட்ட சொன்னா சுவாரஸ்யமா இருக்கும் என்க. என்கிட்ட சொன்னா என்னவா? ஆமா, மாப்பிள்ளை வீடு பார்க்க போனது என்னாச்சு என கணவருக்கு கேட்டுவிடுமோ என்ற எண்ணத்தில் சுபராணி கேட்க, சரியாக அதே நேரம் இதழ்யா வந்தாள். அதை பத்தி பேசதானே ஓடோடி வந்திருக்கேன், அப்பா அப்பா என்று சத்தமிட்டு அழைக்கவே அறையிலிருந்து வெளியே வந்தார் கனகராஜ். என்னம்மா என்றவாறு அமர தந்தையின் அருகில் வந்து அமர்ந்தவளோ நடந்த அனைத்தையும் ஒப்பிக்கவே அதிர்ந்துதான் போயினர். துருபதனுக்கு துரோகம் பண்ணதுக்கு அப்படித்தான் நாசமா போகணும் என்று சுபராணி கூற மனைவியை முறைத்தார். யார் எக்கேடோ கெட்டு போனா நமக்கு என்ன, நீ என்னடி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? மனைவிடம் கேட்க, ஐயோ அப்பா, நான் சொல்ல வரத முழுசா கேளுங்க. அவங்க சொன்ன விஷயத்த கேட்டதும் இந்த அழகப்பனுக்கு தாங்கவே முடியல, அப்படியே ஒடிஞ்சு போயிட்டான்.
இந்த ரெண்டு நாளா ஏதோ துக்கம் நடந்தது மாதிரியே சுத்திக்கிட்டு திரியான். எனக்கு என்னமோ இவனை போய் அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துருவான்னு தோணுது. என் மாமியார் வேற அதை நினைச்சு பதறிக்கிட்டே இருக்கு என்று கூறவே இதழ்யாவின் தலையில் இடியே இறங்கிய உணர்வு. அப்படி மட்டும் நடந்ததுன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளவுதான். ஊருக்குள்ள ஏசு பேச்சு எல்லாம் தாறுமாறா இருக்கும். குடும்ப மானமே போயிடும். ஒரு சிலர் புரிஞ்சு பெருமைப்பட்டாலும் நம்ம ஊர் பயலுக எல்லாம் தூத்தி பேசுறதுன்னு இருப்பாங்க. உங்களை எதிர்த்ததுக்கு இன்னும் அனுபவிச்சுட்டே இருப்பாங்கப்பா என குதூகலமாக கூற இதழ்யாவால் அதனை கேட்கவே முடியவில்லை. அங்கிருந்து தன் அறைக்கு ஒரு வழியாக தடுமாறி சென்று விட்டாள். செல்லும் மகளின் முகத்தை கண்ட சுபராணிக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. நன்றி.